அவங்க அப்பா சொன்ன வார்த்தை, துளசி வார்த்தை மாறினாலும் மாறும், எங்க அப்பாவோட வார்த்தை மாறாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நாங்களாம் காசு வாங்கல வாங்கல.
அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியாலும் நாங்க மறக்காம போவோம்.
சீர்வரிசை கொடுப்பீங்களா?
சீர்வரிசை கொடுப்போம்.
என்ன என்ன சீர்வரிசை?
சீர்வரிசை கொடுத்தாலும் கொடுக்காட்டி எங்க அன்போடு போவோம்.
மக்கள் வந்து வழக்கம் போல ஓட்டு ஓட்டு காசு வாங்கிட்டு வந்து மாத்தி போறது வாய்ப்பு
அப்படி அந்த இதெல்லாம் இல்ல, அந்த இதெல்லாம் இல்ல, அந்த
விருதுநகர் மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலாம்.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. Radhika என்ன சொன்னாங்க, வந்தாங்க ஓட்டு போடுங்க, இந்த வட்டம் வந்து நாங்க குடி இருந்துக்கிறோம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நாங்க இப்ப செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க.
எடுத்து நான் இங்கேயே தங்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்க அப்பா என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வேறவங்க படத்துல நடிச்சாங்க, போனாங்க, வந்தாங்கன்ற ஒரு இது இல்லாம விஜயகாந்த்னு அழுத பிள்ளை வாய் மூடுது இல்ல.
விஜயகாந்தா எல்லாருக்கும் அப்பா செய்யணும்னு நினைச்சத செய்ய முடியாம இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. அதனால அதை நம்ம எடுத்து செய்வோம்ன்ற ஒரு உறுதியோட வந்திருக்காரு அவரு. அதனால எங்களை எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பண்ணுவார். நம்ம ஜெயிச்சு காட்டணும், அப்பாவை செஞ்ச உதவி நம்மளும் செய்யணும்னு அவங்களுக்கு அவ்வளவு திறமையா இருக்கு, ஜெயிப்பாங்க. இந்த வட்டம் தம்பி ஜெயிச்சிருச்சன்னா நாங்க சொல்லாமையே செய்வாங்க.
இல்ல ஒருவேளை
அப்பா இல்லாத தவிப்பு வந்து எங்க வீட்டுல எங்க பையங்களுக்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அவன் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டம்.
விஜயகாந்த் ஒரிஜினல் தம்பி ஜெராக்ஸ்.
நாங்க அவரை பூரா எங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் நினைச்சோம். எங்க வீட்டு பிள்ளைய மேல எவ்வளவு பாசம். அவர் அவர் வருவாரு, அவர் மையன் வருவாரு, அவர் எங்களுக்கு நிறைய செய்யறோம்னு தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்பா இல்லாத கொடுமை ரொம்ப இல்லையா?
எங்க அப்பா என்னன்னா உங்களுக்கு செய்ய நினைச்சாரோ அதை பூரா நான் செய்வேன். கேப்டன் அப்பான்னு கூட சொல்லல, கேப்டன் உங்களுக்கு என்ன செய்ய நினைச்சாரோ அதை ஃபுல்லா நான் செய்வேன்.
விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்து விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்து விஜயகாந்த் தான் வருவாங்கன்னு தன்னம்பிக்கை.
அனுதாபப்பட்டிருக்காங்க.
ஆமா சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வர்றோம்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க ஒரு எழுபது பேர் வந்திருக்கிறோம். கேப்டன் விஜயகாந்தோடைய சமாதியை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
எழுபது பேருமேவா?
எழுபது பேருமே வந்திருக்கிறோம்.
ஒரே பஸ்லயே தனித்தனியா வந்திருக்கீங்க?
ஒரே பஸ்ல வந்திருக்கிறோம்.
ஒரே ஊருக்காங்களா?
ஒரே ஊர்க்காரங்க தான்.
விருதுநகர் மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கேப்டன் மகன் இந்த தேர்தல் நின்றுருக்காரு. எப்படி தெரியுங்க?
எங்க ஏரியா வந்தாரு
வந்தாரு.
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழக தமிழ்நாடே பாத்தீங்கன்னா உங்களை எதிர்பார்த்துருக்கு. விருதுநகர் மக்கள் தான் வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க மக்கள் வந்து பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு நீங்க வாக்களிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு கை தூக்கி போட போறீங்க அவருக்கு?
நாங்க எல்லாருமே விஜயகாந்த் சார் மகனுக்காக ஓட்டு போட்டிருக்கிறோம். அவர் வெல்வாருன்னு ஓட்டு போட்டிருக்கிறோம்.
காசெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஓட்டுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க சொல்றாங்க.
ஆஹ் நாங்களாம் காசு வாங்கல வாங்கல.
காசெல்லாம் கொடுத்துருக்காங்களா? உண்மையா அது?
காசு கொடுத்து மற்ற கட்சிக்காரர் கொடுத்தாங்க, இவங்க கொடுத்தாங்கன்னு தெரியவும் தெரியாது எங்களுக்கு.
காசெல்லாம்
எல்லா கட்சிகள் கொடுத்துருக்காங்களா?
ஆ கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி கேப்டன் மகன் வின் பண்ணுவாரா?
ஆ இல்லைங்க.
உறுதியா நூத்துக்கு நூறு வின் பண்ணுவாரு.
பண்ணுவாரா?
ஆ, வின்
ஏன்னா இந்த பக்கம் பார்த்தா கேப்டன் மகனுக்கு மக்கள் பலம் மட்டும்தான் இருக்கு. மத்த கட்சிக்காரங்களுக்கு பணபலம் நிறைய இருக்கு. So, மக்கள் பலமா பணபலமா பார்க்கும்போது எது வின் பண்ணும்?
மக்கள் பலம் வின் பண்ணும். அடுத்து தந்தையை இழந்தவருங்கிற ஒரு காரணத்துக்காக நாங்க ஓட்டு அளிச்சிருக்கிறோம் எல்லாருமே.
ஏன்னா, இப்ப கேப்டன் இல்லாத இடத்த வந்து அவர் மகன் தான் நிரப்ப வந்திருக்காரு.
ஆமா.
கேப்டனா நினைச்சு அவர் மகனுக்கு இவ்வளவு ஓட்டு
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா, ஜூன் நாலாம் தேதி உங்களெல்லாம் உங்களோட வாக்கு தான் அங்க பேச போகுது. கேப்டன் உருவத்துல அவரோட மகன் வந்திருக்காரு. அவர் வெற்றி நீங்க தான் கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா தெரியும்.
கொடுப்போம்.
வெற்றி எந்த அளவுக்கு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேப்டன் மகனுக்கு இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா விருதுநகர் மக்கள் நீங்க சொன்னாதான் ஆஹ், அது உண்மையான்னு தெரியும். மத்தவங்க
எல்லாருமே
விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்து விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்து விஜயகாந்த் தான் வருவாங்கன்னு தன்னம்பிக்கை. ஏன்னா அவங்க அப்பா விட்ட கண்ணீருக்கு தம்பி வந்து அவ்வளவு அழுக. ஏன்னா இப்ப ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். மக்களை இப்படி விட்டுட்டு போயிருக்காங்களே, அவங்களுக்காக இந்த பக்கம் நம்ம வரணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும், அப்பாவை செஞ்ச உதவி நம்மளும் செய்யணும்னு அவங்களுக்கு அவ்வளவு திறமையா இருக்கு. ஜெயிப்பாங்க இந்த வட்டம்.
ஒருவேளை மக்கள் வந்து வழக்கம் போல ஓட்டு ஓட்டு காசு வாங்கிட்டு வந்து மாத்தி போறாங்க.
அப்படி அந்த இதெல்லாம் இல்ல, அந்த இதெல்லாம் இல்ல, அந்த இதெல்லாம்.
விருதுநகர் மக்கள் மேல நம்பிக்கை வைக்கலாம்.
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
மாத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு
இந்த வட்டம் மாத்தி பார்ப்போம்.
உங்க தொகுதியெல்லாம் உங்க ஊர்ல வந்தாங்களா? வீட்டுக்குள்ள வந்தாங்களா? பார்த்தாரா அவரு?
வீட்டுக்கு ரோட்
வந்தாரா?
எங்க வீட்டு மேல
வந்தாங்க. ஏன்னா பேச முடியல அவரால. எதனா பேச்சுக்கு திறமையானவங்கனாலும் அவங்க அப்பா அந்த நிமிஷத்துல வந்து போறதுனால அழுகையும் கண்ணீருமா தான் அழுகவும் ஊர் மக்களே இதுக்கு நம்ம அவங்களுக்காக வச்சு நம்ம ஓட்டு போடணும், ஜெயிக்க வைக்கணும்ன்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு எல்லாத்துக்குமே. அப்பா இல்லாத கொடுமை ரொம்ப இல்லையா? வேறவங்க படத்துல நடிச்சாங்க போனாங்க வந்தாங்கன்ற ஒரு இது இல்லாம விஜயகாந்தன்னு அழுத பிள்ளை வாய் மூடுது இல்ல, அதனால தன்னம்பிக்கை. ஆமா, எங்க ஏரியா விஜயகாந்த் வந்து
மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமா ஓட்டு போட்டாங்க?
எல்லாமே ஆர்வமா போட்டோம் எல்லாமே. அதாவது அப்பா இல்லாத தவிப்பு வந்து எங்க வீட்டுல எங்க பையங்களுக்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அவன் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா விருதுநகர் தொகுதியே பார்த்தீங்கன்னா பிரபாகர் நிக்கிறாங்க, radhika நிக்கிறாங்க, அப்புறம் வந்து மாணிக்கம் தாகூர் நிக்கிறாங்க, அப்புறம் நிக்கிறாங்க. இத்தனை பேரையும் தாண்டி பிரபாகரன் வந்து எட்டு மாவட்டத்தை சொல்றீங்க. எந்த அளவுக்கு அவரோட நம்பிக்கை வச்சிருக்கீங்க?
நம்பிக்கை ஜெயிப்பாரு, நல்ல நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையில தான் சொல்றோம்.
நீங்களாம் யாருக்கு உங்க சார்ந்து ஓட்டு போட்டீங்க?
ஆமா.
எங்கனால அன்னைக்கு வர முடியல, அதனால இன்னைக்கு வந்துட்டு போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நினைவிடத்துக்கு, கேப்டனோட நினைவிடத்துக்கு வந்து அவார்டு அறிவிச்சிருக்காங்க, உலக சாதனை அவார்டு அறிவிச்சிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா?
ஆ, கேள்விப்பட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
அக்கா, நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த ஏரியா? விருதுநகர்ல எந்த ஏரியா நீங்க?
விருதுநகர் மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதி.
த- திருமங்கலம் தாலுகா. த- நாங்க ஓட்டு போடுறது வந்து அவர் இப்ப விருதுநகர் தொகுதியில நின்றுருக்காரு. அதனால ஓட்டு போட்டிருக்கோம் அவருக்கு. விஜயகாந்த் சாரா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அவர் படங்கள்ல இருந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்ப முடிவு கட்டம் வரைக்கும் அவரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஓட்டு அவருக்கு தான் போட்டிருக்கோம். அவர் வருவாரு, அவர் மையன் வருவாரு, அவர் எங்களுக்கு நிறைய செய்யறோம்னு தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு. அவங்க அப்பா சொன்ன வார்த்தை, துளசி வார்த்தை மாறினாலும் மாறும், எங்க அப்பாவோட வார்த்தை மாறாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாசம் மாறாதுன்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துட்டு போயிருக்காரு. சரியா? ரொம்ப நம்புறோம் அவரை. வருவாரு,
உறுதிமொழி வந்து அவருடைய மகன் காப்பாற்றுவாரா?
ஆஹ் காப்பாத்துவாரு, காப்பாத்துவாரு. திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்திருக்காரு, எங்ககிட்ட நம்பிக்கையா சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனால நம்பி போட்டுக்கோம் நாங்க.
தேர்தல் காலத்தை பாத்தீங்கன்னா அவரு பிரபாகரன் வந்து உங்க ஊர்லயே ஒரு வீடு எடுத்து தங்கி
திருமங்குளத்திலேயே வீடு எடுக்கிறோம், வீடு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. திருமங்குளம் திருமங்குளத்துல எடுத்தாதான் எங்களுக்கு பக்கம் எடுக்கிறோம்னு இருக்காரு. எடுத்து நான் இங்கேயே தங்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்க அப்பா என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் யார் அவர் பிரச்சாரத்தை பார்த்து நேர்ல பாத்தீங்களா?
யாரு?
பிரபாகரன் நேர்ல பாத்தீங்களா?
அ- அப்பா பார்த்திருக்கோம், இவரை ஆ, அவ்வளோ அவ்வளவுதான் இருக்கும்.
பத்து வருஷத்துக்கு
இந்தா, நேர்ல பார்த்திருக்கோம்.
நேர்ல பாத்தீங்களா?
எங்க ஊருக்கெல்லாம் வந்திருக்காரு, ரெண்டு பேருமே வந்திருக்காரு.
குறைகள்லாம் சொன்னீங்க அவர்கிட்ட? குறைகள்லாம் சொன்னீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
அது அப்ப அப்பெல்லாம் நிறைய பேசுவோம். அந்த மாதிரி அந்த கூட்டத்துல எல்லாம் இப்படி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கொடுக்கல. அதனால நாங்க வேடிக்கை பாக்குறது, அவரை பார்த்தது, அது மட்டும்தான் ஞாபகம். ஏன்னா பெரிய ஆளுக நல்லா கொஞ்சம் திறமையானவங்க பேசுவாங்க, அதெல்லாம் நாங்க கேட்டிருக்கோம்.
ஓகே, பிரபாகரனுக்கு வந்து எந்த நம்பிக்கையில நீங்க ஓட்டு போட்டுருக்கீங்க?
பிரபாகரனுக்குன்னா அவங்க அப்பா மேல உள்ள நம்பிக்கை, விஜயகாந்த் சாருக்கு மேல உள்ள நம்பிக்கை, அவரை வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். எல்லாத்துக்கும்
கூட்டணி வியாபாரம் வந்துட்டாரு.
ஏன்னா radhikaவும் பாத்தீங்கன்னா அவங்க உங்க ஊர்ல நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க.
radhika வந்தாங்க வீட்டுக்கு.
radhika சொந்தக்காரங்க.
சொந்தக்காரவங்க இருக்காங்க, இருக்கு சொந்தக்காரங்க இல்ல. இப்ப இந்த கஞ்சிக்காக வந்து விருதுநகர் பக்கத்துல பேராளியில வீடு எடுத்து அங்க தங்கியிருந்தாங்க. ஜெயித்தால் நான் இங்கு வருவேன்.
ஏன்னா அவங்க பேசும்போது அது சொல்றாங்க, எனக்கு வந்து virudhunagar நிறைய சொந்தங்கள் இருக்காங்க, உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க.
அது அந்த மாதிரி எல்லாம் தெரியாது, நம்ம தெரியாதுல்ல. நாங்க வந்து மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா நாங்க. ஆனா இவர் வந்து இப்ப விருதுநகர் தொகுதியில நின்றதுனால ஓட்டு அவருக்கு நாங்க போட்டிருக்கோம்.
radhikaலாம் வந்தாங்க, அவங்களாம் பாத்தீங்களா?
radhika வந்தாங்க.
பார்க்கல, நாங்க பார்க்கல, இவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க, நான் பார்க்கல.
நாங்க பார்த்தோம்.
radhikaல யார் பார்த்தா?
நாங்க பார்த்தோம்.
நாங்க விருதுநகர் மாவட்டத்துல பார்த்தோம்.
நீங்க பாத்தீங்களா? சொல்லுங்க.
மேல மேல.
அக்கா, radhika அவர்கள் உங்க உங்க ஏரியாவுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தாங்களா? என்ன சொன்னாங்க உங்க?
radhika என்ன சொன்னாங்க, வந்தாங்க, ஓட்டு போடுங்க, இந்த வட்டம் வந்து நாங்க குடி இருந்துக்கிறோம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நாங்க இப்ப செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்காக அவங்க ஒரு ஒரு கண்ணீர் விட்டாங்களே தம்பி, அதெல்லாம் மறக்க முடியாத சூழ்நிலை. அதனால என்னண்டாலும் சரி இந்த வட்டம் ஜெயிச்சு காட்டுவோமே எல்லாரும் சேர்ந்துன்னு ஒரே முடிவோட இருக்கோம். தம்பி தான் வருவாங்க இந்த வட்டம். ஆமா,
பிரபாகரன் வின் வெற்றி அடைஞ்சிட்டா virudhunagar தொகுதி மக்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணணும் வந்து பார்க்கணும். அவங்க த- தம்பி ஜெயிச்சிருச்சன்னா நாங்க சொல்லாமையே செய்வாங்க. வேற ஒண்ணும் இல்ல, மக்களுக்கு என்ன செய்யணும், அள்ளி அள்ளி கொடுக்க வேணாம். இந்த தெரு சாக்கடைகள், ஆம், தண்ணி தண்ணி வசதி, அது ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நல்லா ஒரு படிப்பு இதுக்கு நல்லா உதவி பண்றது செய்யறது. படி பிள்ளைகளுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் படிச்சுட்டு யாரை எங்க கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்க முடியல அப்படின்னு சொல்றாங்கல்ல சொல்றாங்கல்ல அவங்களெல்லாம் இப்படியெல்லாம் வாங்க இப்படியெல்லாம் வாங்க, நான் பிள்ளைகளை எங்க சேர்க்கணும் என்னன்னு சொல்லி தரேன், அதே கூட அங்க சேருங்க உங்களுக்கு, அப்படியெல்லாம் சொல்லணும். அப்படியெல்லாம் இவங்க சொல்றதாப்புல இல்ல. ஆனா தம்பி செய்யும், தம்பி செய்வாங்க.
அவரை விஜயகாந்தை பாக்குற மாதிரியே இருக்கு அவரை பாக்குறது.
ஆமா ஆமா
நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றாங்க. So, அவர் பார்க்கும்போது விஜயகாந்த் சார்
ஆமா, தம்பி பாக்குற போது அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
செயல் பூரா அப்படிதான் இருக்கா. அவரை போகாமையே இருக்கு.
விஜயகாந்த் விஜயகாந்த் ஒரிஜினல் இருந்தா தம்பி ஜெராக்ஸ். ஆமா,
நீங்க மக்கள் எல்லாமே அவர் விஜயகாந்த் தான் பாக்குறீங்க நீங்க.
பாக்குறோம், தம்பியா தான் பாக்குறோம். வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஆமா ஆமா, நாலாம் தேதி நாலாம் தேதி தானே, நாலாம் தேதி தானே, நாலு அஞ்சுல தெரிஞ்சிருக்கும்ல.
கேப்டன் மகன் வந்து வெற்றி பெற்றுட்டாருன்னா விருதுநகர்லயே அவரோட கல்யாணம் விருதுநகர்ல நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
So, அப்படி நடக்கும்போது உங்களுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
அவங்க அப்பா ஊரு அங்கிட்டு அதான்.
ஆமா ஆமா, அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியாலும் நாங்க மறக்காம போவோம்.
சீர்வரிசை கொடுப்பீங்களா?
சீர்வரிசை கொடுப்போம். சீர்வரிசை கொடுத்தாலும் கொடுக்காட்டி எங்க அன்போடு போவோம்.
சீர்வரிசை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சீர்வரிசையை அவன் அந்த தேர்தலில் வெற்றி பெற வைக்கிறது தான்
அந்த சீர்வரிசை கொடுப்போம், சீர்வரிசை கொடுப்போம், சீர்வரிசை கொடுப்போம்.
ஐயா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
திருமங்கலத்திலிருந்து வரோம். ம- மதுரை மாவட்டம் திருமங்கலம் கிராமம், அளப்பரி கிராமம், த- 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 திருமங்கலம் தாலுகா அளப்பச்சேரி நாகையாபுரத்திலிருந்து வந்துருக்கோம். எல்லாரும் அறுபது பேர் திருப்பதி கோயிலுக்கு டூர் சென்று அஹ், ம- ஐயா விஜயகாந்த் சா சாரை வந்து நாங்கள் வந்து கேப்டன் வந்து பார்வையிடுக்காக மெனக்கிட்டு நாங்க வந்திருக்கோம். வந்து அவர் நினைவிடத்தை பார்த்துட்டோம். அது சூழ்நிலையினால நாங்கள் நாங்கள் வர முடியலை. பிரச்சாரத்திற்கு வந்து கேப்டன் பிரபாகரன் மகன் வந்தாப்புல, அவர் நல்ல ஆதரவு கொடுத்தோம். அவருக்கே எல்லாம் கொட்டு முரசுல ஓட்டு போட்டுட்டோம். எந்த விதத்திலும் நூற்றுக்கு நூறு கொட்டு முரசு உறுதியாக ஜெயிக்கும். உறுதியாக நம்ம முழு நம்பிக்கையோடு இருக்கலாம்.
மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பிரபாகரனுக்கு?
பிரபாகரனுக்கு மு- நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க விஜய பிரபாகரனுக்கு. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
அவர் நேர்ல பாத்தீங்களா?
பிரச்சாரத்தை நேர்ல பாத்தீங்களா?
பிரச்சாரம் வரும்போது அப்படியே ரோட்லயே வந்து கை கொடுக்காத அளவுக்கு வேன் நின்றுட்டே போனாரு.
கை கொடுக்காத அளவுக்கு போற அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டம் ரொம்ப.
கூட்டம் அதிகமான கூட்டம் இருக்க வேன்லேயே நின்றுக்கிட்டு அவர் ஆதரவு கொடுத்தா நாங்களும் ஆதரவு கொடுத்தோம்.
அவர் பேசுறதைத்தான் கேட்டு கேட்டு ரசிச்சோம். ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணோம் அவர் வர்றதுக்கு. ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்தாரு.
ம் ஆமா.
வந்து எல்லார்ட்டையும் ஒரு ஒரு மணி நேரம் நின்று பேசிட்டு எல்லாருக்கும் நல்லா இது சொல்லிட்டு உறுதிமொழி கூறிட்டு போயிருக்காரு. எங்க அப்பா என்னன்னா உங்களுக்கு செய்ய நினைச்சாரோ அதை பூரா நான் செய்வேன். கேப்டன் அப்பான்னு கூட சொல்லல, கேப்டன் உங்களுக்கு என்ன செய்ய நினைச்சாரோ அதை ஃபுல்லா நான் செய்வேன்.
இந்த வாழ் மட்டும் மாட்டாங்க மாட்டாங்க.
பிரபாகரன் வந்து சின்ன பையன், அவருக்கு அரசியல் வந்து ஒண்ணுமே தெரியாது,
அது வரக்குள்ள முடியாதான்.
ம்.
இப்பதான் அரசியல் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு radhika அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அது மட்டும் இல்லாம பிரபாகரனுக்கு வந்து அப்பா இருந்து அனுதாபம் தான் வாங்குறாரு, அப்பா இறந்ததை வச்சு அவருக்கு அனுதாபம் கேட்கறாருன்னு சொல்லிட்டு radhika ஒரு பெட்டியில ஓப்பனா சொல்லியிருந்தாங்க.
ம். ஆ.
ஸோ virudhunagar மக்கள் நீங்க சொல்லுங்க, அவர் வந்து அரசியல் அனுபவம் இல்லாதவரா, சின்ன பையனா, இல்ல அனுதாபம் தான் அவர் வாங்குறாரா?
இல்லைங்கய்யா, அதாவது இல்ல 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 அப்பா செய்யணும்னு நினைச்சத செய்ய முடியாம இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. அதனால அதை நம்ம எடுத்து செய்வோம்ன்ற ஒரு உறுதியோட வந்திருக்காரு அவரு. அதனால எங்களை எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பண்ணுவார்.
பண்ணுவார் பண்ணுவாரு. திருமங்கலம் திருமங்கலத்துக்கு எங்க ஊருக்கும் பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தான். ஏன்னா அங்கேயே வீடு எடுத்து தங்கி உங்களுக்கு எல்லாம் என்னென்ன சேவைகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு கூறிட்டு போயிருக்காரு. நாங்க அவரை பூரா எங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் நினைச்சோம். எங்க வீட்டு பிள்ளைய மேல எவ்வளவு பாசம், அவர் எங்க வீட்டு பிள்ளைகளை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்குமோ அது மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் காத்துட்டு இருந்து பார்த்தோம் நாங்க அவரை.
பிரேமலதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரபாகரனுக்கு வந்து விருதுநகர்ல தான் தொகுதியில் தான் அங்கதான் குடும்பம் நடக்கும்.
அதுதான் அவங்க அப்பா பிறந்த மண்ணு. அவர் பிறந்தது வளர்ந்தது வேணா இங்க இருக்கலாம், என்ன அவருக்கு பூர்வீக மண் அதுதானே. அதனால அங்கதான் எல்லா இதுவும் எல்லா சொந்தங்களும் உறவுகளும் இருக்கு அவங்க.
பேட்டி எடுத்ததுக்கு நன்றி சொல்லுங்க.
ஆ எல்லாம் நல்லபடிக்கு நடக்குது.
ஆ.
நன்றியா, நன்றி நன்றி நன்றி.
சரி.